திருப்பாடல் இருபத்தி ஏழு, பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவரே, உமது முகத்தை நாடுவே நாடுவே.
ஆண்டவரே, உமது முகத்தை நாடுவே நாடுவேன். ஆண்டவரே, உமது முகத்தை நாடுவேன் நாடுவேன்.
ஆண்டவரே, நான் மன்றாடும் போது என் குரலை கேட்டருளும். என் மீது இரக்கம் கொண்டு எனக்கு பதிலளித்தருளும். புறப்படு, ஆண்டவரது முகத்தை நாடு என்றது என் உள்ளம். ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவேன். உமது முகத்தை எனக்கு மறைக்காதிரும். நீர் சினம் கொண்டு அடியேனை விலக்கி விடாதிரும்.
ஆண்டவரே, உமது முகத்தை நாடுவே நாடுவேன். ஆண்டவரே, உமது முகத்தை நாடுவே நாடுவேன்.
நீரே எனக்கு துணை, என் மீட்பராகிய கடவுளே, என்னை தள்ளிவிடாதேயும், என்னை கைவிடாதிரும். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகிறேன். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதி கொள். உன் உள்ளம் வலிமையை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு.
ஆண்டவரே, உமது முகத்தை நாடுவே நாடுவேன். ஆண்டவரே, உமது முகத்தை நாடுவே நாடுவேன்.